மற்றும் ஒரு அண்மை செய்தி. கடலூர் மாவட்டம் புதுச்சத்திரம் அருகே கடற்கரைக்கு வந்த பெண்களிடம் மதுபோதை ஆசாமிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது குறித்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீனாட்சிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சிலர் மதுபோதையில் கடற்கரை பகுதிக்கு வந்து பெண்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் மோதலாக மாறிய நிலையில் பெண்களையும் அவர்களுடன் வந்தவர்களையும் அவர்கள் தாக்கியுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத்குமார் இணைப்பில் இருந்திருக்கிறார். வினோத்குமார், இருக்கும் சூழலை குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. அதாவது கடலூர் அருகே உள்ள பெரியப்பட்டு கடற்கரையில பாத்தீங்கன்னாக்கா பெண்களை, அதாவது கடற்கரைக்கு பொழுதுபோக்கிற்காக வந்த பெண்களை மதுபோதையில் சில இளைஞர்கள் தாக்கும் வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள மீனாட்சிப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த ஒரு இரண்டு குடும்பத்தினர் வந்து பெண்கள் இளைஞர்கள் உட்பட இரண்டு குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் வந்து இப்ப கடலூர் அருகே உள்ள அந்த பெரியப்பட்டு கடற்கரைக்கு பொழுதுபோக்கிற்காக சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கு பாத்தீங்கன்னா தியாகவல்லி கிராமம் என்ற அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த சில இளைஞர்கள் மது போதையில் அந்த இடத்திற்கு வந்துள்ளார்கள். அப்பொழுது இங்க பொழுதுபோக்கிற்காக வந்த பெண்களிடம் ஆபாச வார்த்தைகள் மற்றும் சண்டையிட முயற்சி செய்துள்ளனர். ஒரு கட்டத்தில் பாத்தீங்கன்னாக்கா இந்த பெண்களை பேசியதற்காக அருகில் அவர்களுடன் வந்த இளைஞர்கள் அவர்களை தட்டி கேட்கவே இருதரப்புக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இது இந்த மோதலில் ஏற்பட்ட வீடியோவானது பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாகவே பரவிட்டு இருக்கிறதுனால புதுச்சத்திரம் காவல்துறையினர் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது காவல்துறையினருக்கு இதுவரையில் வந்து தனிப்பட்ட முறையில் எந்தவித புகாரும் செல்லவில்லை என்றாலும் இப்படி ஒரு வீடியோவானது சமூக வலைதளத்தில் வைரலாகி கொண்டிருப்பதனால் இவர்கள் யார், என்ன, எதற்காக இந்த சண்டை நடைபெற்றது என்று என்பது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் பாத்தீங்கன்னாக்கா தியாகவல்லி பகுதியைச் சேர்ந்த ஒரு ஐந்து இளைஞர்களை வந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து தற்பொழுது விசாரணை செய்து வருவதாக கூறப்படுகிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.
பாரத ரத்னா முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூறாவது பிறந்த நாளில் அவரை வணங்கி மகிழ்ந்து போற்றிடுவோம். நல்லாட்சி, ஒற்றுமை, முன்னேற்றம் என்ற அவரது கொள்கை வழியில் என்றும் பாடுபடுவோம். கே Annamalai, தலைவர், தமிழக பாரதிய ஜனதா.